அட திரும்பண்ணா. அண்ணா, திரும்பண்ணா, திரும்பண்ணா. சார். அண்ணா, கொஞ்சம் சைடுல, சைடுல. கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி. கொஞ்சம் தலைவர், கொஞ்சம் பின்னாடி. கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி. அப்படியே. தலைவரே, வெங்கடேஷ்.
பெருந்தகை அண்ணா அவர்களுடைய 117வது பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய தமிழ் குடிமக்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். 60 வயதிலே நம்மை விட்டு பிரிந்த அண்ணா இன்றைக்கு 57 ஆண்டுகளாக அவரை மறக்காத இந்த தமிழகம், இந்த தமிழகம் அவரை மறக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் இங்கே எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் குமார் அவர்கள் மிகச் சிறப்பாக பேரறிஞர் அண்ணாவை பற்றி இங்கே எடுத்துரைத்தார். யார் ஒருவர் மக்களுக்காக செய்வார்களோ அவர்களை மக்கள் கண்டிப்பாக என்றைக்கும் மறக்க மாட்டார்கள் என்பதற்கு உதாரணம் பேரறிஞர் அண்ணா. நாளை மறுநாள் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய பேரறிஞர் தந்தை பெரியார் அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள், அவர் வழி வரக்கூடிய அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள். இந்த அணைக்கட்டு தொகுதியானது மேலரசம்பட்டு, எவ்வளோ ஒரு இது பாருங்க, இது மேலரசம்பட்டில் துவங்கி கீழரசம்பட்டில் முடிக்கக்கூடிய தொகுதி. இரண்டாவது முறையாக நான் இங்கே உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு 9.5 வருடம் ஆச்சு, 10வது வருடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றேன். நான் வரும்பொழுதெல்லாம் பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை போடணும்னு கூப்பிடுவாங்க, வருவேன். இந்த நிகழ்ச்சியில் இந்த அளவுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்ய அண்ணன் கஜேந்திரன், சகோதரர் குமார், வெங்கடேசன், இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய அருள்நாதன், நம்ம சசி, குமார், இந்த பகுதியைச் சேர்ந்த அனைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகள், இந்த இயக்கத்திற்காக உழைக்கக்கூடிய அனைத்து, எல்லார் பேரும் சொன்னா எனக்கு எல்லார் பேரும் தெரியும், எல்லார் பேரையும் சொல்லிட்டே இருக்கலாம். அனைவரையும் சேர்ந்து உங்கள் பொற்பாதங்களை தொட்டி நான் வணங்குகிறேன். காரணம், இந்த இடத்துல பேரறிஞர் அண்ணாவுடைய சிலையை தலைவர் கலைஞர் திறந்து வைத்திருக்கின்றார். இதை கொஞ்சம் புதுப்பிக்கணும்னு சொன்ன, மிக அருமையாக புதுப்பித்து இன்றைக்கு 117வது பிறந்த நாளில் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாளை மிகச் சிறப்பாக இந்த ஊர்ல அவருக்கு மாலை அணிவிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பேரறிஞர் அண்ணா விட்டு சென்ற பணிகளை தலைவர் கலைஞர் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். அதே கொள்கையோடு, அதே கொள்கைன்னா தலைவர் அண்ணா, தலைவர் கலைஞர் எப்படி மதவாதத்திற்கு துணை போகாமல் இந்த நாட்டை இரண்டாக பிளவுபடாமல் பார்த்துக் கொள்வதற்காக அவர் கொள்கையில் எப்படி நின்றார்களோ அதே கொள்கையில் தலைவர் கலைஞருடைய பிள்ளையாக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி இருந்து கொண்டிருக்கின்றார். கொஞ்சம் அசைஞ்சு இந்த எடப்பாடியும் ஓபிஎஸ் போய் குனிஞ்சானுங்க பாருங்க மோடி கிட்ட. அப்படி குனிய வேண்டிய கூட தேவையில்லை, அப்படி உக்காந்து கொஞ்சம் அப்படி ஒரு ஆதரவுன்னா கூட இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பல நிதி கொடுத்திருப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு நிம்மதியாக இருந்திருக்குமா என்று சொன்னால் இருந்திருக்காது. இன்று வரை எந்த மதவாத சக்தியும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வசதி இல்லாதவர்கள் யாரையும் குட்டி குட்டி குனிய வைக்க கூடாது என்பதற்காக தலைவர் கலைஞர் கொண்ட கொள்கையிலே இன்றைய வரை தடமாறாமல் இருக்கக்கூடிய தலைவர் தளபதி பின்னால் மீச வச்ச ஆம்பளையா நம்மெல்லாம் நிக்கிறோம்னாவே அதுவே பெருமை. ஆட்சி ஒன்றும் பெரிது கிடையாது. மக்களுக்காக இந்த நாடு நல்லா இருக்குதா, இன்னைக்கு பல தொழில் இந்த நாட்டை தமிழ்நாட்டை தேடி வருகின்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் அமைதி பூங்காவாக விளங்குகின்றது. அதுக்காக பல தொழில் இன்றைக்கு தமிழ்நாட்டை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என்னை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தீர்கள். 9 வருஷ காலம் நானும் இந்த தொகுதியில் கீழரசம்பட்டிலிருந்து மேலரசம்பட்டு வரை போயிட்டு வாங்க. என்னை எதிர்த்து யார் ஓட்டு கேட்டாலும், என்னை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் என்னை வந்து கேட்க சொல்லுங்க. நான் எல்லா ஊராட்சிகளுக்கும் கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கி கொண்டு கொடுத்திருக்கின்றேன். கீழரசம்பட்டிலிருந்து மேலரசம்பட்டு வரை எங்கேயாவது மெயின் ரோடு, ஹைவேஸ் ரோடு ஏதாவது ஓரடி பள்ளத்தை காட்ட சொல்லுங்க. ஒரே ஓரடி பள்ளத்தை காட்டினீங்கன்னா நந்தகுமார் அதற்கு பதில் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். மக்களுக்கு இன்று வரை செய்து கொண்டிருக்குமோ இனிமும் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இந்த பேரறிஞர் அண்ணாவினுடைய 117வது பிறந்த நாளில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். நான் சொல்றது அப்படியே பின்னாடியே சொல்றீங்களா? விடமாட்டேன், விடமாட்டேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். வாக்காளர் பட்டியலில் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குறுதியை பறிக்கும் SIR எதிராக நிற்பேன். நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நீதிக்காக போராடுவேன். தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். விடமாட்டேன், விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டேன், விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். இதுதான் பேரறிஞர்.
இந்த உலகிலும்.